எதுல போக எதுல வர இப்படி போவாக இப்படி வருவாக சரி சரி நல்லா இருக்கியா ஆ நல்லா இருக்கு நான் அண்ணே வரதா அண்ணே பி வரதா வந்தற வந்தற காலையில கே போய் வெயிட்டட்டியல டீல கிட்ட காலையில வந்து நல்லா இருக்கியா தனவள அண்ணே ஓய் நல்லா இருக்கியா எங்க நான் மாடியாச்சே காசு குடி சீ சீச்சி கேட்டது வந்துச்சு ஆம்புடுதே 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 நல்லா இருக்கியா ஓ தாள

இங்கே ஒளியன் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஆபரேட்டர் உரிமையாளர் உன் குண்டிக்கு பின்னாடி அவர் என்ன பண்றார் தள்ள ஒண்ணு முன்னாடி இருக்கணும் இல்லாட்டி அந்த சைடு இருக்கணும் ஒண்ணு இங்க உட்காருன்னா இல்லாட்டி அங்கிட்ட உட்கார்ந்து சம்பந்தமே இல்லாம அங்க போய் உட்காந்துட்டே மனசு கஷ்டமா இருக்கா இல்லையா ஐயா ஐயோ ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி தேவை ஆடுறது பாடுறது ஹலோ ஏத்தி விடு ஹலோ ஹலோ உன் குண்டிதான் தெரியுது நீ முதல்ல

அப்பா இந்த செத்தம்லாம் பத்தாதுப்பா நல்லா மைக் வேணுமா மைக்ல சத்தம் போறத தான் நாங்க வந்திருக்கோமே கீழ உட்கார் செத்த போறத நீ உட்கார் திருக்கேப்பா மைக் அவங்களுக்கு அவங்களுக்குலாம் மைக் வேணுமா என்னடா இப்பவே டெம்புள்ளங்கற பாய் கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து பேரு வச்சு காது குத்தி கரும்புலி செம்பளி குத்தி ஐயோ ஏ செம்பளி கரும்புலி செம்பளி கோயிலுக்கு நேர்த்தி கடையா நீ வேற செம்பளி கடை வெட்றது செம்பளிக்கு நேர்த்தி கட அந்த ஐயோ அப்பாை வாயைச்சு பார்க்காத நீங்க நல்லா இருக்கீங்களா

பக்கத்திலே விட்டுப்பட்டுச்சு அவனே இந்த ஆசை இருக்காரு காலடியில் ஒன்று வச்சுக்கிட்டு என்ன எத்தனை கிலோமீட்டர் இழுத்துட்டு வர்றாரு சரி சந்தோஷம் நல்லா இருக்கீல என்னமோ உனக்கு சரம் வந்தேனே இல்லாட்டி இவ்வளோ இவ்வளோ தூரம்னு சொல்ல நான் வந்திருக்கவே மாட்டேன் அம்மா சத்தியமா அப்படின்னு சொல்லுவேன் சொன்னாத்தே காலையில் ஐநூறுரூவா சம்பளம் சேர்த்து அந்த ஐநூறுரூவாய்க்கு தான் அடி போடுறா என்னப்பா என்ன பண்ண பொரிய சோறு ஓட போறாளா இதுலையா உனக்கு சௌரியமா இருக்கட்டும் இல்லமா உனைய படுக்க சொல்றாரு அதுல போலீஸ்கார் அங்கிள் நல்லா இருக்கீங்களா

அசராது அப்படியா சரி சரி பாப்போம் கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி கண்ணிக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி yeah

என்னது உனக்கு தெரிஞ்ச என்ன பண்ண போறா ஊர்ல செல வைக்க போறாங்களா உனக்கு மட்டும் நீ சம்பளம் வாங்குற அவங்கள ஏன் கத்த சொல்றேன்

சொல்லாத வேலை விளங்காத வேலை சொல்லாதே ரோமோ சொல்லலாம்

in

அங்க ஒரு ஆளு நாடத்தை செந்துக்கா செந்துக்கா நிமித்திருவே என்னத்த இல்ல நிமித்திருவே நான் நல்லபடியா நடத்தி கொண்டு போவோம் அப்படிங்கறேன் என்ன நீ ஒரு ஆளு நீ ஒரு ஆளு நான் ஒரு ஆளு மட்டும் இல்லங்க மத்த ஆளுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்படி கிடையாதுங்க சரி உங்களுக்கு உதவி யாரு எங்களுக்கு உதவி பக்கமேலாம் மிருதங்கம் மிருதங்க ஆல் ரவுண்ட் உங்களுக்கு உதவி ஆல் ரவுண்ட் ஆல் ரவுண்ட் உதவி தாளம் தாளம் அப்ப பப்புனுக்கு உதவி யாரு நீதானே டான்சர் ஒத்தாசர் டான்சருக்கு உதவி டான்சருக்கு உதவி

மத்தப்பு சுந்தரி ወርதி சித்தட கெட்டி கிடி சிங்கர மத்தப்பு சுந்தரி ወርதி